வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் குமுதம் இதழுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அளித்த பேட்டி இந்த பதிவில். அமெரிக்காவுக்கு மருத்துவ பரிசோதனைகளுக்காக போய் திரும்பியிருக்கிறீர்கள், அங்கே உங்களுக்கு என்ன பரிசோதனை நடந்தது என்று குமுதம் நிருபர் கேட்ட கேள்விக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அளித்த பதில், என் அருமை நண்பர் காலம் சென்ற குமுதம் ஆசிரியர் எஸ் பி பி அண்ணாமலை அவர்களின் மகன் ஜவஹர் பழனியப்பன் அங்கே பெரிய டாக்டராக இருக்கிறார். என் இதயத்திற்காக பேஸ் மேக்கர் என்ற கருவியை வைக்கிற போது ஜவஹரை கேட்டுக்கொண்டுதான் செய்தார்கள். ஜவஹர் தான் இந்த அளவு வைக்கலாம் என்று சொன்னார். இந்த முறை போயிருந்த போது அந்த கருவி பொருத்திய பிறகு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக சொன்னார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட என் மனைவியும் குடும்பத்தாரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். ஜவஹருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோட டாக்டர் இல்லையா அவர், என்னவானாலும் தமிழர் இல்லையா, தன் பிள்ளை நல்லா இருக்கான்னு ஒரு தாய் எவ்வளவு சந்தோஷப்படுவா, அது மாதிரி அவளுக்கு சந்தோஷம். எல்லோரும் நம்ம ஆயுஷை இம்ப்ரூவ் பண்ணி கஷ்டம் கொடுக்கிறார்கள். பலத்த சிரிப்பு சிரிக்கிறார். சீக்கிரம் போனோம் வந்தோம்னு இல்லாம நம்ம ஆயுஷை நீடிக்க நம்ம சிரமப்படுத்துறாங்க நம்ம நண்பர்கள். மறுபடியும் சிரிக்கிறார். உங்களுக்கு அங்கே பாராட்டு விழா நடைபெற்றதாமே என்று நிருபர் கேட்ட கேள்விக்கு, அங்க ஜவஹர் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் வரவழைச்சு எனக்கு ஒரு டின்னர் கொடுத்தார். இந்தியன் டாக்டர்கள், தமிழ் டாக்டர்கள் தவிர எண்பது பர்சன்ட் அமெரிக்க டாக்டர்கள் எல்லாரும் பெரிய ஆட்கள் வந்திருந்தாங்க. எனக்கு மரியாதை காண்பிச்சாங்க. ஜவஹர் என்னோட ஒரு படத்திலிருந்து ஒரு சீன் போட்டு காண்பிச்சார். ஒரு கட்டத்துல அவங்க எல்லோருக்குமே கண்ணீர் வந்துருச்சு. பாஷை புரியாம நம்ம எக்ஸ்பிரஷன்ஸை வச்சு ரசிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த ஊர் மேயர் என்னை ஹானரரி சிட்டிசனா அங்கீகாரம் பண்ணினார். I can stay any time there. எல்லாம் ஜவஹரோட ஏற்பாடு. அதனால ஜவஹருக்கு தான் நான் நிறைய நன்றி சொல்லணும். மனைவியோடு போயிருந்திருக்கிறீர்கள் போலிருக்கிறது. நான் எங்க போனாலும் மனைவி பின்னாலேயே போய்கிட்டு இருப்பேன். நான் எப்படின்னா அவ இல்லாம ஒரு நிமிஷம் கூட ஓடாது. Badly brought up. சின்ன பையனா நாடக கம்பெனியில இருக்கிறப்ப பெண் வேஷம் போடுவேன் இல்லையா, அதனால தலைமுடிய ரெண்டு சேர்ல உட்கார்ந்து பரப்பிக்கிட்டு சாம்பிராணி புகை போட்டு ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் சினிமாவுக்கு வந்தேன். உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நாடக கம்பெனியில எங்க வாத்தியார் கெடுத்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொஞ்சாதி கெடுக்க ஆரம்பிச்சுட்டான். பெஞ்சாதி இல்லாம என்னால ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியாது. ஒன்றும் தெரியாது, ட்ரெஸ் எடுத்து வைக்க தெரியாது. சிரிக்கிறாவாரு. உண்மைதானே, என்னை விட நிறைய டிராவல் பண்ணியிருக்கா வேர்ல்டு பூரா. அமெரிக்கால எங்கெல்லாம் போனீங்க என்று நிருபர் கேட்ட அடுத்த கேள்விக்கு சிவாஜி கணேசன் சொன்ன பதில், டொலடோவில் ஒரு தமிழ் கான்ஃபரன்ஸ் மூணு நாள் நடந்துச்சு. எல்லா தமிழர்களும் வந்திருந்தாங்க. மூணு நாள்ல ஒரு நாள் என்னோட விழா.
என்னை ஹானர் பண்ணினாங்க. அங்கேயும் வந்து என்னை மரியாதை பண்ணினார் ஜவஹர். பெருமையா இருக்கு. தமிழர்கள் அங்கே பெரிய மனிதர்களாக இருக்காங்க. அப்புறம் பிட்ஸ்பர்க் போனேன். ஜூலை மாதம் நடந்த அந்த விழாவில் உலகத்திலேயே சிறந்த வான வேடிக்கையை இங்கே தான் பார்க்கலாம். சிறந்த ஸ்டீல் சிட்டி பிட்ஸ்பர்க் சிட்டியில் என்ன விசேஷம்னா ரெண்டாயிரத்து சொச்சம் பிரிட்ஜ் இருக்கு. ஒரு சின்ன ஊரில் இத்தனை பிரிட்ஜு. அந்த மாதிரி ஊரை நான் பார்த்ததே இல்லை. ஹார்டு ஒர்க்கிங் பீப்புள். லீவ் எடுப்பான், எல்லாம் செய்வான். ஆனால் ஒரு வார வேலையை ஒரு மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சுடுவான். எல்லாருமே வசதி உள்ளவங்க. ஆனால் அங்கேயும் கவர்மெண்ட்ல பணம் வாங்கிட்டு சுத்துறான்னு வச்சுக்கோங்க. அது உலகம் பூரா இருக்கு, எங்கே தான் இல்லை. ஆனால் தேசபக்தியோட வேலை செய்கிறாங்க. நாம சும்மா தேசபக்தி பேசுகிறோம், நாலு பேர் பேசுகிறோம், அதோட சரி. ராஜாஜி வேற நாலு பேர் சொல்கிறான், காமராஜர் வேற நாலு பேர் சொல்கிறான். அதெல்லாம் பேர் சொல்லி அவங்க பேரை யூஸ் பண்ணிக்கிறானுங்களே தவிர அவங்க மாதிரி தேசபக்தி கிடையாது. ஏன் அவன் நாடு அவ்வளவு முன்னேறி இருக்குன்னா தேசபக்தியோட இருக்கான். தன்னோட வீடு தன்னோட நாடு தான் ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிற சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஜாஸ்தி. என்னோட தாழ்மையான அபிப்பிராயம் என்னன்னா, I am not a politician, okay. ஒரு இந்தியன் சிட்டிசன் பார்க்குறப்போ நம் பிள்ளைகள் எல்லோரும் அங்கே இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வரணும்னு எனக்கு ஆசை. அவங்கெல்லாம் வந்தாதானே இந்தியா நல்லா இருக்கும். நல்ல டாக்டர், நல்ல இன்ஜினியர், நல்ல சயின்டிஸ்ட் எல்லாமே வெளியூர்ல இருக்காங்க. இந்த நாட்டை யார் சார் கவனிக்கிறது? நாலு பெரியவர்கள் இருந்து ஜே சொல்லிட்டு போயிட்டாங்க. இனிமேல் சொல்றதுக்கு யார் இருக்காங்க? எல்லோரும் வாயால தான் பேசுறாங்க. உள்ளத்துல இருந்து எவனாவது பேசுறானா? சயின்டிஸ்ட் எல்லாம் வர்றான் வர்றாங்கிறான், டாக்டர் எல்லாம் வர்றாங்கிறான், வந்து என்ன சிவாஜி பண்றது அப்படிங்கிறான். சம்பாதிக்க வேணாம், உன்னோட மரியாதை தெரிஞ்சா போதுமே, மரியாதை கொடுக்கட்டுமே அப்படிங்கிறான். இந்த வருஷம் உங்களுக்கு பால்கே அவார்டு கிடைக்கும்னு தமிழர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். திலீப் குமாருக்கு கிடைச்சிருக்கு என்று நிருபர் கேட்டதுக்கு பலமாக சிரிக்கிறார் நடிகர் திலகம். இதுதான் என்னோட பதில். ஆனா திலீப் குமார் என்னை விட பெரியாள். அவருக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தான் ஏவிஎம் சரவணன் விழாவில் சொன்னேனே, பால்கே அவார்டு வாங்குற அளவுக்கு எனக்கு தகுதி இன்னும் வரல. முன்னணி நடிகர் அரசியலுக்கு வர்றதை பற்றி உங்க அபிப்பிராயம் என்ன? நிருபர் கேட்ட கேள்விக்கு, என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும். என் புகழை பூரா அரசியலுக்கு கொடுத்தேன், என் பணத்தை பூரா அரசியலுக்கு கொடுத்தேன். யாரோ சில தலைவர்கள் எழுந்து நிற்கிறதுக்காக நான் அரும்பாடுபட்டேன். அரசியல் கட்சியில ஒரு நடிகனை கேடைய மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்னோட உயில் இதுதான். எந்த நடிகரும் அரசியல் சார்பா இருக்கலாம், அரசியல் அவனுக்கு பிடிக்கலாம். ஆனா இவன் அரசியலை தன் சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு நமக்கு இருக்கிற நல்ல நிலைமையை வச்சு நம்ம படம் நல்லா ஓடிட்டு இருக்கிறதுங்கிறத வச்சு ஜனங்க எல்லாம் நமக்கு ஆதரவு கொடுக்கறாங்க.
அப்படிங்கிறத வச்சு நம்மளை தூண்டி விட்டு நம்மோட நெருப்புல இவங்க குளிர்காய்வாங்க. நமக்கு காலனா பிரயோஜனம் இல்லை, அந்த நெருப்புல நாம தான் எரிஞ்சு போயிடுவோம். ஜாக்கிரதையா இருக்கணும். நான் சூடுபட்ட போனேன். இதெல்லாம் நான் உணர்றதுக்கு எனக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆகியிருக்கு. என்னோட வாழ்க்கை முடியிற நேரத்துல தான் இதை நான் உணர்ந்திருக்கேன். அப்ப நான் உணரல என்று நடிகர் திலகம் பதில் சொன்னார். ஒரு நடிகரை உருவாக்குறது இயக்குனர் தான் அப்படின்னு தாசரி நாராயணராவ் ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க என்ற நிருபரின் கேள்விக்கு சிவாஜி பயங்கரமாக சிரிக்கிறார். பைத்தியம் பைத்தியம், மீண்டும் சிரிப்பு. வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு சொல்ற மாதிரி இருக்குது. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் உண்டாக்கி இருக்கலாம். சரி, எத்தனை டைரக்டரை நாம உண்டாக்கி இருக்கோம்? ஸ்டார்ட் ரைட்டுன்னு சொல்ல தெரியாதவன் எல்லாம் வச்சுட்டு படம் பண்ணியிருக்கேன். ஏன் என்னோட சின்ன பையன் அவனே இருபது டைரக்டர்களை உண்டாக்கி இருக்கானே. அதனால யாரோ ஒருத்தன் தான் நடிகனை உண்டாக்குவான். நம்ம நம்ம பாலு உண்டாக்கி இருக்கார், கே பாலச்சந்தர் நிறைய பேரை உண்டாக்கி இருக்கிறார், பாரதி ராஜா உருவாக்கி இருக்கிறார். பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள் எல்லாம் உருவாக நடிகர்கள் தான் காரணம். இயக்குநர்கள் எல்லாம் உருவாக்குறாங்க அப்படிங்கிறது சும்மா சுண்டைக்காய் என்று சிரிக்கிறார். சரவணனுக்கு பாராட்டு விழாவை நீங்க வரணும்னு தானே நிறுத்தி வச்சிருந்தாங்க என்ற நிருபரின் கடைசி கேள்விக்கு, ஆமா, சரவணனுக்கு பாராட்டுனா என் பிள்ளைய பாராட்டுறதுனா என்ன பாராட்டுற மாதிரி தானே. என்னோட சன்னை விட பெரிய son Saravanan. I belong to A V M studios அப்படின்னு ரொம்ப ப்ரௌடா உலகம் முழுக்க சொல்லுவேன். எப்படி நான் சூரக்கோட்டைக்காரன் தஞ்சாவூர்காரன்னு சொல்லிக்கிறதுல பெருமையோ, I belong to A V M அப்படிங்கிறதுலையும் எனக்கு பெருமை தான். எல்லாருக்குமா அப்படி பிள்ளை அமைஞ்சிடுது. யார் சார் அப்பன் பேரை காப்பாத்துறான்? அப்பன் பேரை காப்பாற்றுகிற பிள்ளைங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு பிள்ளை சரவணன். இவ்வாறு நடிகர் திலகம் குமுதம் இதழுக்கு பேட்டி அளித்திருந்தார்.